ஆமா, மயான ருத்ரி
பாமர மக்களுக்கு பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவளா.
உமா பார்வதி.
மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட சூட்டி உன் மகிமையை தெரிந்து கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஏய், உனக்கு என்ன வேண்டும்?
அம்மா எனக்கு என்ன ஓணும்?
ஆ, என்ன வேண்டும்?
எப்படியால
என்ன வேண்டும்? என்ன வேண்டும்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அம்மா,
அம்மா எப்படியால கட்டின கரண்ட் பில்லுக்கு பில்லு வாங்கி கொடு அம்மா.
ஆ,
அது போதும்.
ஆயிரத்தி ஐம்பது அம்மா.
டேய், அதற்கு நீ எனக்கு பலி தர வேண்டும்.
போடு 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 வாங்க போடு.
டேய், எனக்கு பலி தர வேண்டும்.
பலி கொடு வேணா பலி கொடு கொடு.
கொடுக்க முடியாதா?
ஆஹா முடியாது, தவறுக்கு செய்யக்கூடாது.
முடியாது. நீ செய்த தவறை யாரும் செய்யக்கூடாது. அதனால் மாதத்துக்கு பெண்களுக்கு சொல்லக்கூடிய மாதத்தில் மூன்று நாள் மாதவிடா.
அதெல்லாம் ஆ ஆ ஆ ஆ
ஆனால் நீ செய்த தவறுக்கு மாதம் பூரா மாதவிடா.
அம்மா அம்மா
ஓம் சக்தி,
ஐயோ அடப்பாவி, என்னடா ஜில்லுன்னு வருது, சூடா வருது.
முடிஞ்சிச்சா? அம்மா
எம்மா ஐயோ ஐயோ.
பில்லு கொடுக்காதே போறே நீ.
ஏண்டா மாதத்துக்கு மாதம் ஃபுல்லா மாதவிடா போன்னு சாபம் கொடுத்துட்டாளம்மா.
ஐயா
இப்பேற்பட்ட தவறு நான் செய்த அக்கிரம் பண்ண அநியாயம் பண்ண வாடா.
ஏய் எடி போ சனியா கருமாத்திரம் எடுக்கும்.
கவனிக்கல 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 வாடா வாடா வாடா.
ஐயோ வாய் அம்மா
அம்மா கடைசி முறையாக கேட்கிறேன், தெரியாம செய்து விட்ட தவறு, அந்த தவறை நீதான் மன்னிக்கிற மாமா.
ஓம் சக்தி.
ஐயோ
ஓங்கியா அப்பா.
மாலா
அம்மா தாயி, என் பிள்ளையோடு என்னை சேர்த்து வைத்து விட்டீர்கள்.
சேர்த்து வைத்து விட்டேன்.
ஆனால் என் கணவரோடு என்னை சேர்க்கவில்லையே அம்மா.
அம்மா அம்மா நாடகம் இருக்குது, பலி கொடுக்குற காட்சிலாம் இருக்குது. பொம்பளைங்கெல்லாம் உட்காருங்க, ஆம்பளை போய் சாணி தெளிக்கட்டும்.
அம்மா, என் கணவர் முகத்தை எப்பொழுது பார்ப்பேன் அம்மா? என் கணவரோடு நான் சேர்ந்து எப்பொழுது அம்மா வாழ்வேன்?
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
என்ன இது? மனோ வந்தால் எங்கு சென்றால் தெரியவில்லையே. இப்போது மனோவை தேட வேண்டுமே. மனோ
மகனே முரளி, மகனே முரளி, அவள் யார் என்று தெரிகின்றதா?
அம்மா, கண்ணாடி மாளிகையில் பார்த்தேனே, அந்த பெண் தானே இவள்?
அவள் யார் தெரியுமா?
யார்?
நீ தொட்டு தாலி கட்டின உன் மனைவி.
அம்மா, என்னுடைய அத்தான் அத்தான் அத்தான்
மாலாவா? மாலா, மாலா. ஆமா, யாரும் அந்த குழந்தை?
அம்மா யார் அது?
அத்தான், நம்ம இருவருக்கும் சேர்ந்து பிறந்த குழந்தை, நம்மளுடைய குழந்தை அத்தான், உன்னுடைய அப்பாப்பா.
கேசவா கிளம்பிட்டியா? அப்பாவா?
மகனே, மகனே. ஐயோ மாலா, கேவலம் அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு அவளோடு சேர்ந்து மதுவுக்கு மாதவுக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே போய்விட்டது என்று நினைத்தேன்.
அத்தான்,
ஆனால் நான் உன்னை பார்த்து விட்டேன். இப்போது புறப்படுங்கள், நாம் நாட்டுக்கு சென்று சந்தோஷமாக
புறப்படுங்கள்.
மகனே மாலா,
வா
அம்மா
வா வா வாடி.
அம்மா
ஏய் பகை கில்லாடி நீ. எனக்கு செய்து கொடுத்த சத்தியம் என்னாச்சு?
என்னாச்சு?
ஆ என்னாச்சு?
அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் தாயே. என் கணவரோடு சேர்ந்து வாழ்ந்த சந்தோஷத்தில் செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்து விட்டேன் அம்மா.
ஆ
தங்களுக்கு என்ன வேண்டும் அம்மா? என்னிடத்தில் கேளுங்கள் அம்மா, நான் தடையில்லாமல் தருகின்றேன் தாயே.
மாலா, நான் எந்த நேரத்தில் எந்த போல கேட்டாலும் எனக்கு தலை என்று தருவாய் என்று சத்தியம் செய்தாயே.
அம்மா. ஆமா அம்மா.
என்ன போல தெரியுமா?
என்ன தாயே?
பாக்குற
எனக்கு உனக்கும் உன் கணவருக்கும் சேர்ந்து வந்த பிள்ளையை தாச்சம் பிள்ளையை எனக்கு
அம்மா, அம்மா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய் தாயே? எனக்கும் என் கணவருக்கும் சேர்ந்த பிள்ளையை உனக்கு நான் பலி கொடுக்க வேண்டுமா அம்மா?
ஆ
தாயே, சொல்லடி மாரியம்மா நியாயமா இது தர்மமா?
சொல்லடி மாரியம்மா.
சொல்லடி மாரியம்மா நியாயமா
இது தர்மம்மா?
சொந்த பிள்ளைகளுக்கு சுகமா இது தர்மமா? கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன, உண்மையை கை கொடுத்து கேட்டால் என்ன?
ஆ
கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன, உண்மையை கை கொடுத்து கேட்டால் என்ன?
சொல்லடி மாரியம்மா நியாயமா, இது தர்மம்மா?
அத்தான், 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 அந்த தாய் உழைத்ததை பார்த்தீர்கள் அத்தான்.
கண்ணே மாலா, மாலா,
தங்களோடு என்னை சேர்த்து வைத்தால் எந்த நேரத்தில் இதை கேட்டாலும் தருவேன் என்று அந்த தாய் கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தேனே அத்தான். இப்படி நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை பலி கேட்கின்றாளே, என்னால் எப்படி அத்தான் பலி கொடுக்க முடியும்?
கண்ணே மாலா, ஐயோ, வருவது வந்தே தீரும், வாராதது வருந்தி அழுத்தாலும் வாராது என்று உரைப்பார்களே. அந்த அம்மனுக்கு நீ சத்தியம் செய்து கொடுத்து விட்டாய், என்ன செய்வது அம்மா? அதனால் அந்த சத்தியத்தை நிறைவேற்றி விடு கண்ணே. இல்லை என்றால் நாம் பழிக்கு ஆளாகி விடுவோம் கண்ணே.
அத்தான், ஐயோ, நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை ஒரு தாய் என்னுடைய கரத்தினால் நானே எப்படி அத்தான் கொள்ள முடியும்? ராஜா, உன்னை எப்படி அப்பா என் கரத்தால் சாகடிக்க போகின்ற ராஜா? அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு
கூட டேய், அவளை எனக்கு கூடடி. டேய் ஆ
ஒருவன் இல்லை
ஓ தந்தி
மகனே, மகனே,
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே. தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரெடுக்க, நான் அதை பார்ப்பதற்கு நேரமில்லை மகனே.
நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை மகனே, நேரமில்லை மகனே.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்துக்காக. கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்துக்காக. வாழ்ந்திருந்தேன் அன்பு வளர்வதற்காக,
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்ன மலர்வதற்காக.
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்று வளர்வதற்காக. ஒரு தாய் வருவாள் மகனே காவலுக்காக, ஒரு தாய் வருவாள் மகனே உன் காவலுக்காக.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே, மகனே.
அம்மா தாயே, இப்பொழுதே நீங்கள் உரைத்தவாறு என் மகனை நான் பலி கொடுக்கின்றேன் அம்மா.
கோவிந்தா!
நான் கொடுக்கும் பலியை நீங்கள் ஏற்றுக் கொள்ளுங்கள் தாயே. ராஜா, ஓம் சக்தி ஓம்
மகனே மகனே
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம். மகனே
ஐயோ
தாயே அப்பா,
மகனே, உன்னை பலி கொடுக்க முடியாமல் உனது அன்னை அவளையே அவள் உயிரை மாய்த்துக் கொண்டாளடா கண்ணி. இப்போதே புறப்படுடா, இந்த இடுகாட்டிலே உனது அன்னை இழுத்து விடலாம், புறப்படுடா, போகலாம்.
புறப்படுங்க போகலாம்.
மகனே முரளி, எங்கே செல்கிறாய்?
அம்மா தாயே, என் மனைவி இறந்து விட்டால் அதனால் என் மனைவிக்கு நான் ஈம சடங்கை செய்ய போகின்றேன் தாயே.
மகனே, அவள் செய்துள்ள சத்தியத்தை நீ மறந்து விட்டாயா?
அம்மா,
அவள் யார்?
என் மனைவி
தொட்டு தாலி கட்டிய உன் மனைவி.
உண்மைதான் அம்மா.
இன்ப துன்பங்களை உன்னை சாரும். அதனால் அவள் செய்துள்ள சத்தியத்தை நீ நிறைவேற்றி வை.
அம்மா, என்ன வார்த்தை உரைத்து விட்டேன் தாயே. என் மனைவி சத்தியம் செய்து கொடுத்து விட்டால் அதனால் அவள் இறந்து விட்டால் என்ன அந்த சத்தியத்தை நீ நிறைவேற்றடா மகனே என்று உரைக்கின்றேன் அம்மா. அம்மா, இந்த மனிதனாக பிறந்து விட்டால் சில காலம் இன்பத்தில் வாழலாம், சில காலம் துன்பத்தில் வாழலாம்.
ஆ
என் வாழ்க்கையை பார்த்தீர்களா? என் மனைவியோடு சேர்ந்து நான் சந்தோஷமாக வாழலாம் என்று மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது. இருந்தாலும் என் மனைவி சத்தியம் செய்து கொடுத்து விட்டால் அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றுகிறேன் மகனே.
அப்பா
மகனே, உன்னை நான் பலி கொடுக்க போறேன்டா மகனே.
அப்பா
வாடா பலி விடுவதற்கு மகனே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பரா சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பரா சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோவிந்தா.
மகனே, இறந்து போடா, இறந்து போடா.
அப்பா அப்பா அப்பா, நீயும் என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? அடி சதிகாரி, அடி ரத்த வெறி பிடித்தவளே, பெற்றெடுத்த மகனை எப்படி நரவலை கொடுப்பது தெரியாமல் இருவரும் மாண்டு மடிந்து விட்டார்களே.
ஆ கோவிந்தா.
என்னுடைய உயிர் தானே வேண்டும் உனக்கு, என்னுடைய உயிரை எடுத்துக்கொள்ளம்மா, எடுத்துக்கொள்.
மகனே, நீ சாக பிறந்தவன் அல்ல, வாழ பிறந்தவன்.
அம்மா, நான் அம்மா நான் வாழ பிறந்தவனா?
உனக்கு என்ன வேண்டும்?
பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் மாண்டு மடிந்த பிறகு நான் எப்படி அம்மா வாழ பிறந்தவன்? நான் எங்கே செல்வேன்? எப்படி வாழ்வேன் அம்மா? என்னுடைய தாய் தந்தை இருவரும் வேண்டும் அம்மா.
மகனே, உனக்கா? அப்படி என்றால் இந்த தாயின் சக்தியால் இருவருக்கு உயிர் தருகின்றேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மா, அப்பா, அம்மா, அப்பா, அம்மா,
டேய் யாரா? டேய் யாரா? டேய் யாரா? அம்மா துணியை பாத்தியா?
அம்மா, தாயே, யாரம்மா இவர்கள்?
டேய் அவன் துணியை அவனையும் பாரு, நல்லா மசி போட வைக்கிறான் மாதிரி.
யார் இவர்கள்? ஐயோ
டேய்
மகனே,
அம்மா,
யாரா நீ?
இருவரும் யார் தெரியுமா?
யாரம்மா?
அண்ணன் தங்கை.
அண்ணன் தங்கையா?
ஆமா.
எப்படி?
எப்படி தெரியுமா? தேவலோகத்தை நாட்டியமாட ஊர்வசி, தேவேந்திரனுக்கு வளர்ப்பு மகன் அச்சயன், இருவரும் சாபத்தால் இந்த பூலோகம் சென்று இன்பத்துடன் அடைந்து சாப விமர்சனம் பெற்று இப்போது தேவலோகம் செல்கிறார்கள்.
ஊர்வசி, அட்சயன்.
ஓம் சக்தி
அம்மா தாயே, எங்கள் சாப விமோச்சனம் முடிந்து விட்டதம்மா. இப்பொழுதே நாங்கள் இருவரும் தேவலோகம் செல்கின்றோம் அம்மா. சென்று வருகின்றோம்.
ஓம் சக்தி.